நம்ம உலகத்துல பண்ணப்பட்ட ரொம்பவே ஆச்சரியமான 3 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ். அதுலயே நம்பர் 1 பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் 3 டயானா ஆம்ஸ்ட்ராங். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த ஆன்டி தான் உலகத்திலே நீளமான நகங்களை வச்சிருக்காங்க. இவங்க நகத்தோட நீளம் 1306.58 சென்டிமீட்டர். 2022ல உலகத்திலே நீளமான நகங்களை வைத்திருக்கும் நபர் என்ற வேர்ல்ட் ரெக்கார்டையும் பண்ணிருக்காங்க. நம்பர் 2 மேசி குரின். அமெரிக்காவுல இருக்க இந்த 17 வயசு பொண்ணு தான் உலகத்திலே நீளமான கால்களை வைத்திருக்கும் நபர் என்ற வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இவங்க கால்களோட நீளம் 135.267 சென்டிமீட்டர். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட லைஃப்ல எங்க அப்பா தான் ரியல் லைஃப் ஹீரோன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எங்க அம்மா தான் ரியல் லைஃப் ஹீரோயின்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 1 ஸ்மிதா ஸ்ரீவஸ்தவா. இந்தியாவை சேர்ந்த ஸ்மிதா ஸ்ரீவஸ்தவான்ற இந்த ஆன்டி தான் உலகத்திலே நீளமான முடியை வைத்திருக்கும் நபர் என்ற வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கியிருக்காங்க. இவங்க முடியோட நீளம் 236.38 சென்டிமீட்டர்.